ஓம் திருமுருகனே போற்றி போற்றி.
கேள்வி ஒன்று. சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலை வெளியிட்டவர் யார்? விடை சுவாமி தயானந்த சரஸ்வதி. கேள்வி இரண்டு. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? விடை ஒரு முறை. கேள்வி மூன்று. நெல்லையப்பருக்கு என்னென்ன மொழிகள் தெரியும் என்று பாரதியார் தன் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்? விடை ஹிந்தி, மராட்டி. கேள்வி நான்கு. டேனியர்களின் ஆதரவின் கீழ் லூதரன் பரப்பாளர்கள் தரங்கம்பாடிக்கு வந்த ஆண்டு எது? விடை ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு. கேள்வி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு யாருடைய ஆலோசனையின் பேரில் ஆறு முதல் பதினான்கு வயது வரை உள்ள மாணவர்களுக்கு இலவச கட்டாய கல்வி அளிக்கப்பட்டது? விடை சர் ஜான் சார்ஜென்ட். கேள்வி ஆறு. யாருக்கு தலைக்கோல் பட்டம் அளிக்கப்பட்டது என்று சிலப்பதிகாரம் கூறுகிறது? விடை மாதவி. கேள்வி ஏழு. சேர மன்னர்களின் சிறப்புகளை எடுத்தியம்பும் நூல் எது? விடை பதிற்றுப்பத்து. கேள்வி எட்டு. இதுவரை மொத்தம் எத்தனை தனிமங்கள் கண்டறியப்பட்டுள்ளன? விடை நூற்றி பதினெட்டு. கேள்வி ஒன்பது. பாண்டிய மன்னர்கள் சமஸ்கிருதத்தை ஆதரித்ததை எதன் மூலம் அறியலாம்? விடை செப்பேடுகள். கேள்வி பத்து. உடலில் சில ஒட்டுண்ணி தொற்று மற்றும் ஒவ்வாமை ஏற்படும்போது இரத்தத்தில் எதன் எண்ணிக்கை அதிகரிக்கிறது? விடை ஈசினோஃபில்கள்.
ஓம் திருமுருகனே போற்றி போற்றி.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.